Vasaname Deva Prasanname நம்மை தேடி வந்திடுமே. வசனமே.
Praise the Lord. வார்த்தையின் வல்லமையை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் கூட எலியா தீர்க்கதரிசி யேசபேல் என்கிற ராணியினுடைய கொலை மிரட்டலுக்கு பயந்து சூரை செடியின் கீழே போய் உட்கார்ந்துகிட்டு, போதும் கர்த்தாவே, இனிமேல் நான் வாழ விரும்பல, என்னை எடுத்துக்கோங்க, என் பிதாக்களை காட்டிலும் நான் நல்லவன் இல்லைன்னு சொல்லி மரணத்தை ஆண்டவர் கையில கேட்கிறார். ஆனா ஆண்டவர் பாருங்க, தன்னுடைய தூதனை அனுப்பி, ஓ எலியாவே, நீ எழுந்து போஜனம் பண்ணு, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், உன்னை கொண்டு நான் செய்ய வேண்டிய திட்டங்கள் நிறைய இருக்கு, அதை உன்னை கொண்டுதான் செய்வேன்னு சொல்லி கிட்டத்தட்ட 6 முறைக்கு மேல கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு வந்து எலியாவை பலப்படுத்தினதா 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். பின்பு அந்த எலியா அந்த போஜனத்தை சாப்பிட்டு ஆண்டவருடைய வார்த்தையினால பலப்பட்டு போய் இஸ்ரவேலுக்கு ராஜாவையும் சீரியாவுக்கு ராஜாவையும் தன்னுடைய ஸ்தானத்துல எலிசா தீர்க்கதரிசி அந்த 3 பேரையும் அபிஷேகம் பண்றாரு. ஒரு ராணியினுடைய வார்த்தை தான் எலியாவை பயப்படுத்தினது. ஆனாலும் அதை காட்டிலும் பெரியவர் நம்மளுடைய ஆண்டவர். அவருடைய வார்த்தை எலியாவை பலப்படுத்தினது. உங்களுடைய சூழ்நிலையும் ஒருவேளை எப்ப இந்த பிரச்சனை எனக்கு முடியும், ஒரே பிரச்சனையாவே இருக்கே, ஒரே போராட்டமாவே இருக்கே, நானும் இனி வாழ போறதில்லை, என் வாழ்க்கையை எடுத்துக்கோங்க ஏசப்பான்னு சொல்ற நிலைமை உங்களுக்கு இருக்கா? உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை வருது, நீங்க எழுந்துருங்க. இந்த சூழ்நிலை உங்களுக்கு நிரந்தரம் இல்லை, இந்த பிரச்சனை உங்களுக்கு நிரந்தரம் இல்லை, உங்களுக்கான ஒரு தேவ திட்டம் கட்டாயம் உண்டு. அதை ஆண்டவர் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். உங்க பிரச்சனைகளை காட்டிலும் ஆண்டவரோட வார்த்தை மிகவும் பலன் உள்ளது. உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டிய காரியத்தை உங்களை கொண்டே கர்த்தர் செய்து முடிப்பார். பிரச்சனைகளை குறித்து கவலைப்படாதீங்க. இந்த பிரச்சனைகளிலிருந்து எழுந்திருங்க, ஆண்டவருடைய பலத்தை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you all.